வணக்கத்தை சொல்றேன்னு சொல்லி இருந்தோம் இல்லையா அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அந்த பேருக்கான வழக்கத்தையும் சொல்றேன்னு சொல்லி இருந்தோம் இல்லையா அத நானே சொல்றதுக்கு பதிலா அது ஒரு ஏவியா ஒரு வீடியோவா பண்ணி வச்சிருக்கோம் என்னோட வாய்ஸ் ஓவர்ல அது நீங்க பாத்துட்டு போங்க அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இதுக்கு மேல உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல நன்றி வணக்கம்

வெற்றி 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 தான் அந்த சொல் வெற்றினா நினைச்சத மிச்சம் இல்லாம செஞ்சு முடிக்கிறது மனசுக்குள்ள இருக்க நோக்கத்தை நிறைவேற்று பாகை சூடுறதுன்னு பல அர்த்தங்கள் இருக்கு அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் நம்ம கட்சியோட மைய சொல்லாவும் மந்திர சொல்லாவும் மாறி நிக்குது அப்புறம் நம்ம கட்சியோட முதல் சொல் தமிழகம் நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச நாடெறிஞ்ச வரலாறு இப்ப நம்ம கட்சி பேரோட மூணாவது வார்த்தைக்கு வருவோம் கழகம் தமிழ்நாட்டின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டில் இருக்க மக்களோட வெற்றிக்கும் அஸ்திவாரம் போட்டு தமிழ்நாட்டோட உலக தமிழர்களோட ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமாக நிக்க போறதுதான் நம்ம தமிழக வெற்றி கழகம் வாழ்க தமிழக வெற்றி கழகம் வளர்க்க தமிழகம் அரசியல் போருக்கு சமமானதுன்னு சொல்லுவாங்க போராக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் அங்கே ஒரு வெற்றி கொடி பறந்தே ஆகணுங்கிறது ரொம்ப முக்கியம் அதனாலதான் கொடினாலே வீரத்துக்கும் வெற்றிக்கும் குறியீடாக மாறி இருக்குது நம்ம கட்சி கொடியை பற்றி யோசிச்சப்ப நமக்கு என்னெல்லாம் தோணுச்சுங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்து தான் இந்த பதிவு நம்ம கொடியில் மேலையும் கீழையும் இருக்கிறத அடர் ரத்த சிவப்பு நிறம் அதாவது மெரூன் கலர் பொதுவாகவே சிவப்பு நிறம் புரட்சியின் குறியீடு

வெற்றிய ஒரு செல்ஃப் டிசிப்ளாவே முன்னெடுக்க போற தமிழக வெற்றி கழகத்தோட குடியில் இடம் பிடிச்சிருக்கிற ஒரு பூதா மாபெரும் வெற்றி குறியீடான பாகை ஊருக்கு போயிட்டு வெற்றியோட திரும்புறப்போ மன்னனும் அவனோட படையும்

ஒரே நேர்கோட்டு சித்தாந்தத்தில் பயணிக்க வச்சு வெற்றி வாகை சூட வைக்க போவதற்கான உறுதிப்பாட்டை குறிக்கத்தான் இந்த வாகை பூவை நம் கட்சி கொடியில் வச்சிருக்கோம் அப்புறம் யானை மிகப்பெரிய பலத்தை சொல்லணும்னா யானை பலம்னு சொல்லுவாங்க தன் நிறத்திலும் குணத்திலும் உருவத்திலும் உயரத்திலும் எப்பவுமே தனித்தன்மை கொண்டதுதான் யானை அதுலையும் குறிப்பா போர் யானை தன்னிகர மதம் பிடிச்ச யானைகளையும் கண்ட்ரோல் பண்ணி வழிக்கு கொண்டு வர்ற வல்லமை பெற்ற கும்கி யானைங்க மாதிரி தான் யாரும் விரிவா வேலைக்கு சொல்ல வேண்டுமா என்ன இந்த ரெட்டை போற யானைங்க எதை குறிக்குது இது எதோட குறியீடு இதோட கோடிங் டி கோடிங் மீனிங் எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு ரொம்ப கரெக்டா தெளிவா புரியும் அப்புறம் நம்ம கொடியோட நடுவுல இருக்க வாகை பூவை சுத்தி நாம வென்றெடுக்க வேண்டிய நம்மளோட செயல் திட்டங்களை சொல்ற மாதிரி இருபத்தெட்டு நட்சத்திரங்களும் இருக்கு நட்சத்திரங்களை பச்சை மற்றும் நீல வண்ணத்திலையும் அமைச்சிருக்கும் இது நாம கட்டமைக்க போற சமூக நல்லிணக்க அமைதி பூங்காவையும் குறிக்கும் ஆகவே தமிழ் மண்ணின் வெற்றி குறியீடாக மாறி பட்டொளி வீசி பறக்க போகும் நம் கழகத்தின் மணித்திரு கொடியை கரங்களிலும் மனதிலும் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் அனைவரும் இயந்த போவது நிச்சயம் பறக்கட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி திறக்கட்டும் புதிய திசைகள் சிறக்கட்டும் தமிழகம் அரசியல் ஜெயிக்கணும்னா பலமான முதல் சக்தியா முதன்மை சக்தியா இருக்கணும் அதுக்கு நல்ல கொள்கைகள் தேவை ஏன்னா கொள்கைகள் தான் அரசியலுக்கான ஸ்ட்ரென்த் டிசிப்ளின் எல்லாமே அப்படியான அரசியல் பயணத்துக்கு நாம யார துணையாகவும் வழிகாட்டியாகவும் எடுத்துக்கணுங்கிறதுல ஒரு நல்ல தெளிவும் புரிதலும் இருக்கணும் அந்த தெளிவோட புரிதலோட நாம தேர்ந்தெடுத்த நமது கொள்கை தலைவர்கள் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் ராணி வேலுநாச்சியார் சேவகர் அஞ்சலை அம்மா இவங்க அஞ்சு பேரும் எப்படி நம்ம கொள்கை தலைவர்களாக ஆனாங்க எந்த அடிப்படையில் ஆனாங்க பெரியார்னாலே கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும்தான் ஒரு சிலர் இங்க அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுட்டாங்க நாங்க யாரோட கடவுள் நம்பிக்கையும் எப்பவும் உத்தாசனப்படுத்தவே மாட்டோம் அதே சமயத்துல எங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டுங்கிறதையும் தெளிவா இப்பவே அறிவிக்கிறோம் சர்வ மத பாதுகாப்புக்கும் சமய நம்பிக்கைகளுக்கும் அரணா இருக்கிறது தான் எங்களோட சமரசமற்ற அடிப்படையான ஆழமான நிலைப்பாடு பெண் விடுதலை பெண் கல்வி பெண்கள் முன்னேற்றம் சமுதாய சீர்திருத்தம் சமூக நீதி போன்ற கொள்கைகளை முன்னெடுத்து சென்ற காரணத்துக்காகவே தந்தை பெரியார் எங்களோட அரசியல் வழிகாட்டி மற்றும் கொள்கை தலைவராக ஏற்க முடிவு சென்றார் எங்களோட அடுத்த கொள்கை தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் கல்விக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் அந்த காலத்திலேயே யோசிச்ச உத்தமர் காமராஜர் மதச்சார்பின்மே இந்த மண்ணில ஆழமா விதைச்சதுல அவருக்கும் பெரிய பங்கு உண்டு இன்னைக்கும் நேர்மையான நிர்வாக செயல் திறனுக்கு இங்க நீடிச்சு நிலைச்சு ஒற்றை உதாரணமா நிக்கிற ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான் அதனால பெருந்தலைவர் காமராஜரை நம்மளோட நிர்வாக செயல்முறை சித்தாந்தத்திற்கான சிற்பி வழிகாட்டினு தலை நிமிந்து பெருமையோடு அறிவிக்கிறோம் நமது அடுத்த கொள்கை தலைவர் இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் சமூக நீதி சமநீதி சம வாய்ப்பு வகுப்பு பிரதிநிதித்துவம் இது எல்லாத்தையும் தன்னோட மூளையிலையும் செயலையும் சுமந்து நின்ற அவரை எங்களோட கொள்கை மற்றும் வழிகாட்டி தலைவராக ஏற்பதை இன்முகத்தோடும் இருமாப்போடும் அறிவிக்கிறோம் எங்களின் ஆகப்பெறும் அடுத்த வழிகாட்டி

அர்த்தத்தோட சொன்னதுதான் அவங்க வாழ்க்கை எல்லா சமூகங்களோடவும் இணக்கமா இருந்தது மட்டும் அந்த காலத்திலேயே இஸ்லாமிய சகோதரர்களோடவும் நல்லிணக்கத்தோட இருந்தவங்க தான் நம்ம வேலு நாச்சியா முன்னேற துடிக்கிற சமூகத்துல பிறந்த இந்த மண்ணில் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாய முன்னேற்றத்திற்கும் சித்தமா இருந்து உழைச்ச உன்னதமான போராளியான கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஞ்சலி அம்மாளை தான் நம்முடைய இன்னொரு வழிகாட்டியா நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் சூப்பர் லேடி தான் லேடி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம அஞ்சலை அம்மாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க மகாத்மா காந்தி மகாகவி பாரதி பெரியார் எல்லா பெரியவங்களாலையும் பாராட்டப்பட்ட நம்ம தமிழகத்தோட களங்கமற்ற மற்ற குளவிலுக்கு தான் அஞ்சலை அம்மாள் இதுவரைக்கும் பெண்கள கொள்கை தலைவர்களா வழிகாட்டியா எந்த அரசியல் இயக்கமும் அறிவிச்சதில்லை முதல் முறைய அதுல முத்திரை பதிக்கிறது நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான் பெருமையோடவும் கர்வத்தோடவும் சொல்றோம் ஐந்து தலைவர்களையும் கொள்கை தலைவர்கள் மற்றும் வழிகாட்டிகளாக ஏற்று களமிறங்கும் தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலின் வெற்றி உலகமாகவும் மாறுவதையை தன் சித்தமாகவும் சித்தாந்தமாகவும் கொண்டு களமான உறுதியேற்கிறது எப்போதும் கொள்கை வழியில் சமரசம் இல்லாமல் நின்று தமிழ்நாட்டின் வெற்றிக்காக புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம் i'm it here